Expected.
No.
Careful, sir.
இந்த கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ண வெறும் 3000 மட்டும் போதுங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் பீரியட்ல நீங்க எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட தேவையில்லை. நீங்க 10th 12th எவ்வளோ மார்க் கம்மியா எடுத்திருந்தாலும் சரி, உங்களுக்கு சூப்பரான ஸ்கில் ட்ரைனிங்கை ப்ராக்டிக்கலோட சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபீஸ் வாங்கவே மாட்டாங்க. அது ஏன்னு உங்களுக்கு தெரியணுமா? அதுக்கு தாங்க ஒரு சீக்ரெட் இருக்கு. அது என்ன சீக்ரெட்னு உங்களுக்கு தெரியணுமா? நீங்க படிக்கிற டைம்ல ஃபீஸை பத்தி எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம ரிலாக்ஸா படிக்கிறதுக்காக இந்த ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்கங்க. அது ஏன்னா நீங்க ட்ரைனிங் போகும்போது உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் பணம் வருங்க. அதுல இந்த கோர்ஸுக்கான ஃபீஸை பொறுமையா கட்டிக்கலாம். இப்படி ஒரு ஆப்ஷனை யார் தாங்க கொடுத்துட்டு இருக்கா? அது உங்களுக்கு தெரியணுமா? அட, நம்ம நாமக்கல்ல இருக்க சேட் ஸ்கில் தான். இவங்க ஸ்வயம்ங்கிற ப்ரோக்ராம் மூலம் இந்த ஒரு ஆஃபரை உங்களுக்காக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்றவங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரி டாப் பிளேஸ்மெண்ட்ல ஜாப் ஆஃபரும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கங்க. இதை பத்தி இன்னும் உங்களுக்கு மோர் டீடைல்ஸ் தெரியணுமா? கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதோட உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.